Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று மாலி அமாவாசை, அதுக்கு விரத சாப்பாடு சமைச்சதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், காலையிலே கலையரசி வீட்டில் ஜன்னல்லேருந்து பார்த்தோம்னா அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். வெயில் இல்லாமல் மழை இல்லாமல் நல்லா தக தகன்னு சூப்பராக கூலிங்காக இருக்குது. கலையரசி அம்மா காலையில் எந்திரிச்சோன்னே என்ன செஞ்சாங்க அப்படின்னா, மூஞ்செல்லாம் கழுவிட்டு காஃபியை போட்டு குடிச்சிட்டு கடகடன்னு வீடை கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. வீடை கூட்டிட்டு அடுத்து என்ன செய்ய போகிறாங்க கலையரசி அம்மா அப்படின்னா, வீடை கூட்டிட்டு ஃபஸ்ட்டு குப்பையை வந்து மூலையிலேயே ஒதுக்கக்கூடாதான். நல்ல நாள் பெரிய நாளைக்கு நம்ம லேடிஸ் வந்து ஒதுங்கிடுவோம், முதல்ல குப்பையை வந்து கூட்டி அள்ளிடணும்பாங்க. கூட்டி அள்ளிட்டு அடுத்து மோப்பு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போடுற கலையரசினா, நீ போய் ஃபஸ்ட்டு குளி, நான் மோப்பெல்லாம் போட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கலையரசிமா கூட்டி முடிச்சுட்டு மோப்பு போட்டு குளிக்க போயிட்டாங்க. அடுத்து என்ன, எனக்கு சுடுதண்ணி போட்டு கொடுத்தா தான் குளிப்பேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு தோசை முடிச்சிக்கிச்சுங்க, என் வாய்ஸே சரியில்லை, தொண்டையெல்லாம் கர கரன்னு இருக்கு, அதனால் சுடுதண்ணி போட்டு கொடுங்க கலையரசி குளிக்கிறேன்னா சுடுதண்ணி போட்டு வச்சுட்டாங்க. அவங்களும் குளிச்சு முடிச்சிட்டாங்க. நானும் சுடுதண்ணி எடுத்துகிட்டு போய் குளிக்க போயிட்டாங்க. கலையரசிம்மா குளிச்சுட்டு வந்துட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டால், பருப்பு வேக வைக்கிறதுக்கு குக்கரில் வச்சுட்டாங்க. இந்த பக்கத்து அரிசியை களைஞ்சி தண்ணி எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா புளிமண்டி வைக்கிறதுக்கு, வெண்டைக்காய் புளிமண்டி வைக்கிறதுக்கு கழனி தண்ணி ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி கலையரசி அம்மாவும் பருப்புக்குள்ளார ஒரு கிண்ணத்தை போட்டு தாங்க பருப்பை வேக வச்சாங்க. உண்மையிலே பாருங்கள், தண்ணி வெளியில் வரவே இல்லை, சூப்பராக வெந்திருக்கு. மூடியில் பாருங்கள், ஒரு சொட்டு பருப்பு தண்ணி கூட வெளியில் வராது. நீங்கள் ஸ்பூனும் பருப்புக்குள்ளே வந்து ஒரு கிண்ணமாக போட்டு வேக வச்சிங்கன்னா கண்டிப்பாக பொங்கி தண்ணி வெளியிலே வராது, உள்ளேயே வந்திருப்பாங்க. பருப்பும் நல்லா மலர்ந்து சூப்பராக வந்திருப்பாங்க. பருப்பை எப்போதுமே வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா 4 விசில் விடுற இடத்துல 2 விசில் விட்டாலே போதும், சூப்பராக ரெடி ஆயிடுவாங்க. பருப்பு வேக வச்சுட்டாங்க. சாதத்துக்கு வேறு ஊற வச்சுருக்காங்க. காய்கறிலாம் வந்துருச்சு. அப்பா வந்து எங்கள் ஆத்தாவுக்கும் தாத்தாவுக்கும் போய் அதிராம்பட்டினம் பீச்சில் போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு, அங்கே கடற்கரையில் சாமியை கும்பிட்டு வரும்போது காய்கறியெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டாங்க. கடகடன்னு நறுக்கிறத நம்ம வேலை. டீ போட்டு கொடுக்கல கலையரசி டீயை போட்டு கொடுத்துச்சு. நேற்று மட்டும் 2 டீ கொடுத்தாச்சுங்க. எப்போதும் குடிக்கிற டீ இல்லாமல் 2 டீ குடிச்சாச்சு. காய்கறிலாம் நறுக்கி கொடுத்துட்டு, ஏன்னா கலையரசியம்மா சாப்பிடல, அதனால 2 வாட்டி டீ போட்டாங்களா, அந்த டீயை வாங்கி வாங்கி நம்ம குடிச்சிட்டு அப்படியே காய்கறிலாம் கட் பண்ணி கொடுத்தாச்சு. என்ன வேலையாக இருந்தாலும் சரி, என்ன விசேஷமாக இருந்தாலும் சரி, காலையில் எங்கள் வீட்டில் டிவியை போட்டு விட்றாங்க. அது வால்யூமை கம்மியாக வச்சு அவங்க பாட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கும், படம் ஓடிட்டு இருக்கும், ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். டிவி எங்கள் வீட்டில் எனி டைம் அமர்த்தி இருக்கவே இருந்தால் சரித்திரமே இல்லை. தூங்கி வச்சுன்னா மொதல் வேலை அப்பா டிவியை தான் ஆன் பண்ணி நியூஸ் பார்த்துட்டு போவாங்க. அப்பா கிளம்பி போனோன்னா எதையோ ஒன்று பாட்டை படம் நாடகம் ஏதாவது வச்சு விட்ருவாங்க, பாட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கலையரசியம்மா முக்கால்வாசி சமையல் முடிஞ்சிட்டு வடைக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. கார்ன்ஃப்ளவர் மாவும் பச்சரிசி மாவும் போட்டுட்டு வடை சூப்பராக மொறு மொறுன்னு வரும், எண்ணெயும் குடிக்காது அப்படின்னு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சமையல் வேலை முடிச்சுன்னா கிச்சனில் வச்சு தான் சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிடக்கூடாதுங்க. தனியாக சாப்பாடை எடுத்து வச்சு தான் சாமி கும்பிடணும். நம்ம இறந்தவங்களுக்காக சாமி கும்பிட்றதுனால சாமிக்கிட்ட வச்சு கும்பிடக்கூடாதுன்னு தனியாக கிச்சன்லேயே அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. சாம்பார், அப்பளம், பாயாசம், வடை, கீரை, வெண்டைக்காய் புளிமண்டி, ரசம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. வாழைக்காய் வறுவல் மெயினாக வச்சிடணும் அமாவாசைக்கு, எல்லாம் வச்சாச்சு. வெத்தலை பாக்கு, ஊது, சூடம், துண்ணூறு எல்லாம் வச்சு சாம்பிராணி புகை காமிச்சு தீபார்த்தனை காமிச்சு நீர்லாவி காக்காய்க்கு அப்பா அம்மா எடுத்து கொடுத்தாங்க சாதத்தை எல்லாத்தையும் தட்டில் வச்சு அப்பாட்ட கொடுத்து விட்டு அப்பா கொண்டே மாடியில் வைக்க போனாங்களா, நான் குடு குடுன்னு பின்னாடியே ஓடிப்பிட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு.
மாதம் மாதம் எப்போதுமே அமாவாசை வருங்க. எல்லா அமாவாசையும் வரும். எல்லா அமாவாசைக்கும் விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. நான்வெஜ் சமைக்காமல் நார்மலாக சமைச்சு சாப்பிடுவாங்க சாம்பார் வச்சு. ஆனால் வருஷத்துலேயே 3 அமாவாசை மெயின் அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வர மாலி அமாவாசை. இந்த எந்த அமாவாசை பிடிக்காட்டி வருஷத்தில் ஒரு வாட்டி இந்த மாலி அமாவாசை பிடிச்சோம்னா எத்தனையோ பலன் கிடைக்குமாங்க நம்ம முன்னோர்கள் நினச்சி சாமி கும்பிட்டோம்னா. ஆனால் கண்டிப்பாக அந்த வீட்டுக்காரர் இல்லாதவங்க, அம்மா அப்பா இல்லாதவங்க அந்த மாலி அமாவாசையை மறந்துடாதீங்க. அவங்க சாப்பிட வந்து நம்மளை தேடி பார்த்துட்டு எல்லார் வீட்லேயும் சாப்பாடு வைப்பாங்க. நம்ம சாப்பாடை கேட்டி அவங்க வந்து ஏமாந்து போயிடுவாங்க. அந்த பாவம் வந்து நம்மளை சேரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அமாவாசைக்கு கண்டிப்பாக சாப்பாடு வச்சுருங்க. டெய்லி காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்கள் சென்னையில் வந்து அடிக்கடி காக்கா வரும், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதனால் வச்சுக்கிட்டே தான் இருப்போம். அமாவாசைக்கு வைக்காமல் இருப்போமா, அதனால் மாடியில் கொண்டு வந்து வச்சாச்சு. அப்பா வச்சுட்டு போனோடனே குடுகுடுன்னு ஓடி வந்து ஒரு காக்கா வடையை தூக்கிட்டு போயிடுச்சு. இன்னொரு காக்கா பொறுமையாக நின்று சாப்பிட்டுருந்துச்சு. இதில் வந்து எந்த காக்கா தாத்தா எந்த காக்கா ஆத்தான்னு தெரியல, எல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் கீழே வந்தாச்சு. கலையரசி இலையை போட்டுருச்சு. அப்பா வந்து விரதம் இருக்கிறனால அப்பா ஃபஸ்ட்டு சாப்பிடுன்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க. அதனால் அப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எனக்கு இலையை போட்டு, இலையில வந்து எப்போவுமே உப்பை ஃபஸ்ட்டு வச்சிடணும். யாருக்குமே நம்ம வந்து நம்ம கையால் வந்து உப்பு போடக்கூடாதான், சரியா? அதனால் இலையில தான் ஃபஸ்ட்டு உப்பை வச்சிடணும். வேணும்னா அவங்க உப்பு எடுத்து சேர்த்துப்பாங்க. அதனால் இலையில உப்பு வச்சிடணும் ஃபஸ்ட்டு. அதுதான் நம்மளோட பழக்கம். அந்த இலையில வந்து சுட சுட சோத்தை போட்டு சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டோம்னா வேறு லெவலாக இருக்குங்க. ஆனால் எல்லா சாப்பாட்டுக்கு அடிச்சுக்க சாப்பாடே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். வாழைக்காய் வறுவல், பஜ்ஜி அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இலையில சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வாழைக்காய் வறுவல், வடை, வெண்டைக்காய் புளிமண்டி, கீரை, பூசணிக்காய், கேரட்டு, அவரைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அப்பளம் வச்சாச்சு. பாயாசம் அதுக்கப்புறம் தான் ஊற்றுவாங்க. நான் அப்பளத்தை வச்சு சாப்பாடை சாப்பிட்ருவோன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. அப்பா நானும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அம்மா வந்து எங்களுக்கு போட்டுட்டு சாப்பிட்றோம் அப்படின்ட்டாங்க. நம்மளே போட்டு சாப்பிட்றத ஒருத்தர் நம்மளுக்கு பரிமாறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட சுகம் அதுக்கு வேறு லெவல். கலையரிசி ரசத்தை அடிச்சுக்க ஆளே இல்லை. கலையரிசி ரசத்துக்குன்னே ஒரு கியூ நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா டம்ளரில் ஊற்றி குடிப்பாங்க. ஒரு 4-5 பேர் இருக்காங்க கலையரிசி ரசத்துக்கு அடிமையானவங்க. ரசத்தை சாப்பிட்டாச்சு. நல்லா பால் பாயாசம் சூப்பராக அப்பளத்தை உடச்சி விட்டு பால் பாயாசத்தோட சிறப்பாக சாப்பிட்டுட்டு அப்படியே இலையை மூடி வச்சாச்சு. இன்றைக்கி சிறப்பாக அமாவாசை சாப்பாடு சூப்பராக சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு தெரில. நான் இன்றைக்கி தான் வீடியோ அப்லோட் முடிஞ்சிச்சு. ஓகேப்பா.